எல்லாருக்கும் வணக்கம். நான் Gopal Krishnan. இது நியூ டெல்லி மாங்கல்யத்துக்காக. ஏன்னா நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வரோம், யோகங்கள் வரமா சாபமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது உபயசாரி யோகம். அவள் எல்லாருக்கும் உபயோகமாக இருப்பாள், மற்றவாளுக்கு தான் உபயோகமாக இருப்பாள், தனக்கு உபயோகமாக இருக்காது. இந்த உபயசாரி யோகம் இருக்கிறவாளுக்கு என்ன ஆகும்னா, அவளோட இன்னொருத்தருடைய ஜாதகத்தை, அதாவது ஒரு பையனுக்கு உபயசாரி யோகம் இருக்குன்னா பொண்ணோட ஜாதகத்தை இணைச்சா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும், அந்த பையனுக்கு கல்யாணமே ஆகாது, அப்படியே இருந்துகிட்டே இருப்பாள். ஸோ இந்த யோகங்கள் வரமா சாபமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்தி, ரொம்ப அற்புதமான யோகம் இது. நிறைய பேருக்கு அதோடைய விஷயம் தெரியல, அதோட உண்மை அர்த்தம் என்னன்றது தெரியல. முதல்ல உபயசாரி யோகம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். சூரியன், உங்களுடைய ஜாதக கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு முன்னும் பின்னும், ஜா சூரியன் எங்கே வேணா இருக்கலாம், சூரியனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சுப கிரகங்கள் குரு, புதன் இந்த மாதிரியான சுப கிரகங்கள் இருக்கும்பொழுது அவருக்கு உபயசாரி யோகம். இது இன்னொரு வகையிலையும் சொல்லலாம். சூரியன் பக்கத்தில் பதினஞ்சு டிகிரிக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் முன்னும், அதாவது முன்பக்கம் இருக்கக்கூடிய டிகிரி பின்பக்கம் இருக்கக்கூடிய டிகிரி ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியா சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருந்ததுன்னா அதுக்கு உபயசாரி யோகம், அதுவும் உபய உபயசாரி யோகம் சொல்லுவோம். இல்லை இன்னொரு ஒன்று இருக்குது, சூரியனுக்கு முன்னாடி சுப கிரகமும் பின்னாடி வந்து அசுப கிரகம், சனி, ராகு, கேது இந்த மாதிரியான விஷயங்கள். இல்லை முன்னாடியும் பின்னாடியும் சனி, ராகு, கேது இதெல்லாம் இருந்ததுன்னா அசுப அசுப யோகமும் சேர்ந்து இருக்கும். உபயச்சாரி யோகோட சேர்ந்து அசுப யோகமும் இருக்கும். அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான், மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான், நமக்கு ஆகவே இல்லை ஆகவே இல்லை. நாற்பது வயசானாலும் அதுக்கு மேலேயும் ஓடும். ஏன்னா இந்த யோகம் இருப்பவர்களுக்கு இந்த யோகத்தை பயன்படுத்திக்க தெரிஞ்சதுன்னா இருபத்தஞ்சி வயசுலேயே திருமணத்தை வச்சுக்கலாம். ஆனால் பயன்படுத்திக்க தெரிஞ்சுக்கல அப்படின்னாக்கா நாற்பது நாற்பத்தஞ்சு அறுபது வயசு கூட போகும். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் இந்த யோகம் அதனுடைய செயல்பாட்டை இழக்கும். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே நிறைய கிரகங்கள், ஏன்னா அறுபது வருடம்ன்றது ஒரு இது இல்லையா, அதுக்கப்புறமா எல்லாமே மாறிவிடும். ஸோ அந்த அத்தனை ஸ்ட்ராங்கானதுன்னு சொல்லணும். ரொம்ப சிம்பிளானது கூட. இதுக்காக ரொம்ப செலவெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த உபயச்சாரி இருக்கிறவங்க, உபயம்னா நீங்கள் கோயிலெலாம் பார்த்தா இன்னார் உபயம் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஆக உபயச்சாரி யோகம் அப்படின்றதுக்கு சூரியனுக்கு முன்னும் பின்னும், சூரியனோட இணைந்திருந்தாலும் டிகிரி சுத்தமாக பார்க்கணும். பின்பக்கம் இருக்கக்கூடிய சி டிகிரி, இப்போ முந்நூறு டிகிரியில் சூரியன் இருக்கார் அப்படின்னாக்க முந்நூற்றி இருபத்தஞ்சி டிகிரியில் ஒன்றும், இரநூத்தி எழுபத்தஞ்சி டிகிரியில் ஒன்றும் அந்த மாதிரி இருந்ததுனாலும் இந்த யோகம் செயல்படும். ஆக இந்த யோகத்தினுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு இப்போ பையனுக்கு இந்த யோகம் இருக்குன்னு வச்சுப்போம், அது கூட ஒரு பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு வந்து மேட்ச் பண்ணுறா. இந்த பையனுக்கு உபயச்சாரி யோகம் இருக்குது, இந்த பொண்ணோட ஜாதகத்தை வச்சு மேட்ச் பண்ணும்போது அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும். அதுதான் இதோடைய. ஆனால் உபயச்சாரி யோகம்ன்றது மற்றவாளுக்கு தான் உபயோகமாக இருப்பாளே தவிர தனக்குத்தானே பயனே இல்லை. இவாளுக்கெல்லாம் நிறைய முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அப்படின்னு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். நீங்கள் அவளுடைய ஜாதகத்தை எடுத்து பார்ப்பீங்க, அது ரொம்ப சிம்பிளான விஷயம். அதுக்கு ரொம்ப அற்புதமாக அதை பயன்படுத்திக்கணும். இது உபயச்சாரி யோகன்றதுக்கு போனி கையின்னு சொல்லுவாள். இன்னொரு பக்கம் என்ன, ரெண்டு பக்கமும் சுபகிரகம் இருந்ததுன்னா அவளுக்கு போனி கை. அதை கலங்காத்தால போய் அந்த கடையில் ஏதாவது ஒரு சின்ன சாமான் வாங்கினா கூட போகிறோம், அந்த கடைக்கு ஓஹோன்னு வியாபாரம் ஆகும். அவன் வந்து வாங்க சார் வாங்க, நீங்கள் தான் முதல்ல, உங்கள் கை தான் போனி, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங் அவர் கையால் சாமான் வாங்க வைப்பான். அப்போ நாம் செலவு பண்ணி கையால் சாமான் வாங்குகிறோம், நமக்கு செலவு தான். ஆனாலும் நாம் செஞ்ச செலவு அதை முதல் முதல்ல அவருக்கு செஞ்ச போனியினால் அவருக்கு அன்றைக்கி முழுக்க வியாபாரம். அவர் நல்லா இருக்கார், நாம் இன்னும் அப்படியே தான் இருக்கோம், நாம் இன்னும் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு வகையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உபயச்சார யோகம்னா கேஷ் பாக்ஸ், பணப்பொட்டி வச்சுட்டு இருக்கிற ஒரு போது தேவுடு காப்பார், அவ்வளோதான். யாருக்கிட்ட சாவி இருக்கோ அவங்க வந்து அந்த கேஷ் பாக்ஸை திறந்து அதுலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க செலவு பண்ணிக்குவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கேஷ் பாக்ஸை தேவுடு கேட்குற மாதிரி காத்துட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் உபயச்சார யோகத்துக்குன்ற. சரி, இப்போ யோகத்தை பற்றி தெரிஞ்சுட்டோம் ஓரளவுக்கு. ஏன்னா அவளுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லப்போனால் நிறைய ஒரு பெண்ணை பெற்றோர்கள் கூட சொன்னாங்க, உபயச்சார யோகம் பையன் ஏதாவது ஜாதகம் இருந்தால் கொடுங்க சார், என் பொண்ணோட ஜாதகத்தோட சேர்த்து வச்சா என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அப்போனா பார்த்துக்கோங்க அந்த யோகத்துக்குன்னு எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ இந்த யோகம் இருக்கிறவங்க அந்த யோகத்தை எப்படி பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். நீங்கள் பயன்படுத்தாத வரைக்கும் உங்களுக்கு நாற்பது ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகாது. ரொம்ப சிம்பிளானது பாருங்கள், இவ்வளோ விஷயம் இருக்குது அந்த யோகத்தில். அப்போது இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்தணும்? அதாவது உபயச்சார யோகம் அப்படின்னா என்னென்னா மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பார்கள். ஆக உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா, உபயச்சார யோகம் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு ஏதாவது ஒன்று வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு தர வேணும். அதாவது இப்போ உபயச்சார யோகம் இருக்கிற ஒருத்தருக்கு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ப்ரமோட் பண்ணி அவர்களுக்கு சந்தோஷம் தரும்போது இவர்களுக்கு அந்த சந்தோஷம் வரும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நமக்கு என்ன வேணுமோ, உபயச்சார யோகம் இருக்கிற என்ன வேணுமோ அதை மற்றவர்களுக்கு தர வேண்டும். ஸோ இதில் இன்னொரு ஒரு விசேஷம், இப்போ இவருக்கு திருமணம் வேணும் இல்லையா? உபயச்சார யோகம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வேணும். அப்போ இவர் திருமணத்துக்கான உதவிகளை செய்ய வேண்டும். நாலு பேருக்கு திருமணத்துக்கான உதவிகளை செய்யணும். நான் பணம் காசு கொடுத்துட்டேன்னா அதெல்லாம் வேலைக்காகாது. நான் வந்து தாலி வாங்கி கொடுக்குறேன்னு, புடவை கூரை புடவை வாங்கி கொடுக்குறேன்னு, அத்தனையும் வாங்கி கொடுக்குறேன்னு, அது முக்கியம் இல்லை. அதை விட முக்கியமானது என்னென்னா அந்த சிரமம் எடுத்துக்கிறது. அதாவதுன்னா தன்னுடைய அந்த இதில் கலந்துக்கிட்டு திருமணத்தில் கலந்துக்கிட்டு ஒரு நாலு பேருனுடைய திருமணத்தில், அதுவும் தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள், இவர்களை திருமணத்தில் கலந்துக்கிட்டு திருமண சரீர ஒத்தாசைகள் அதில் விழுந்து எழுந்துக்கணும். அந்த அதுக்கு அத்தனை அப்படி திருமணம்னா உங்களுக்கு தெரியல, ஒரு வீடை கட்டிப்பார் திருமணம் செய்துப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது அதில். ஆக அதில் முழுமையாக ஈடுபட்டு இந்த சரீர ஒத்தாசைகளில் முழுமையாக ஈடுபடணும். நேரம் போகிறதே தெரியாமல் வேக வேகமாக ஒரு அப்பாடான்னு உட்காருவாங்க பாரு. அந்த மாதிரி முழுமையாக ஈடுபடணும். நாலு கல்யாணத்தையாக கண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட இன்னும் எளிமையானது மகாபெரிவால சொல்லியிருக்கார். அதாவது இந்த மாதிரியான உபயச்சாரி யோகம் இருக்கிறவா கல்யாண உற்சவம் எடுத்து செய்யணும். பெருமாளுக்கு கல்யாண உற்சவங்கள்லாம் நடக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். சீதா கல்யாணம் நடக்கிறது, கௌரி கல்யாணம் நடக்கிறது, அந்த கல்யாணம் இந்த கல்யாணம், நிறைய கல்யாணங்கள், எத்தனை கோயில்களில் விதவிதமான கல்யாணங்கள்லாம் நடக்கிறது. அப்போ கல்யாண உற்சவங்களை எடுத்து நடத்தணும். பண்ணி கல்யாண உற்சவங்களை பணம் கட்டலாம். இந்த மாதிரி யோகம் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு எனக்கு தெரிஞ்ச நீங்கள் திருப்பதியில் கல்யாண உற்சவத்தில் கலந்துட்டு அங்கேயே வந்து பார்த்து உங்கள் பையன் என்ன பண்ணுறான், என்ன எது பேசலாமா, என் பொண்ணுக்காக பேசலாமான்னு நடந்தது. அதாவது திருப்பதியிலேயே கல்யாண உற்சவம் முடிகிற நேரத்துலேயே பேச்சுவார்த்தைகள் அங்கே வந்திருக்குவா, அவளும் கல்யாண உற்சவத்துக்காக வந்திருக்கா, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிட்டா. ஆக எவ்வளோ அற்புதமான ஒரு பாருங்கள், அந்த அது அது ஒரு யோகம். அந்த யோகத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்னு நமக்கு தெரியுது பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது. ஆக உங்களுக்கு ஏதாவது வேணும், இந்த உபயச்சார யோகம் இருப்பவர்களுக்கு ஏதாவது வேண்டும் என்றால் அவர்கள் தர வேண்டும். உத்தியோக உயர்வு வேணும்னா மற்றவங்களை தூக்கி விடணும். அவர்களுக்கு நிறைய சம்பாத்தியம் வேணுமென்றால் மற்றவர்களுக்கு அது வரக்கூடிய அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நான் கேட்காமே அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார் இவர் எல்லாருக்கும் விழுந்து வந்து வேலை செய்கிறாரு, அத்தனை பேரும் இது பண்ணுறாரு, ஆனால் இவரை கவனிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இவரை கவனிக்கக்கூடிய ஒரே ஆள் அவங்க அப்பா அம்மாவாக இருப்பாங்க. ஏன்னா சொந்த வழிகள், ஏன்னா மற்றவங்களாம் வந்து அந்த அளவுக்கு முழுமையாக கவனிக்க, பார்ட்னர் கூட அந்த அளவுக்கு கிடையாது. பார்ட்னருங்கிறது அப்பா அம்மா வழியோ அல்லது இவருடைய மனைவியோ. மனைவி வந்து பிடிச்ச எல்லாத்தையும் கட்டி நிறுத்து நிர் நிர்வகிப்பா, இழுத்து நிறுத்துவா இந்த பையனை. ஆக ரொம்ப அற்புதமான ஒரு யோகம். இந்த யோகம் இருக்கிறவர்களுக்கு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ரெண்டு வயசுலேயே கல்யாணம் ஆகணும். ஆனால் இதை புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்களுக்கு உபயசாரி யோகம்னா என்னன்னு திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. சூரியன் உங்கள் ஜாதகட்டம் எடுத்துக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக நீங்களே பார்க்கலாம். சூரியனுக்கு முன்னும் பின்னும், அதுக்கு மேல் கட்டம் கீழ்கட்டம்னு பார்த்துக்கோங்க. நடுவில் சூரியன் இருப்பார், முன் கட்டமாக பின் கட்டமாக. இல்லாட்டி சூரியனோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா டிகிரி சுத்தமாக பார்க்கணும். ஆக டிகிரி சுத்தமாக அந்த சூரியன் முந்நூறு டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு டிகிரியில் இன்னொரு ஒரு கிரகம் சுபகிரகம் இருக்கும், முந்நூற்றி இருபத்தஞ்சு டிகிரியில் இன்னொரு ஒரு சுப இருக்கும். ஆனால் சூரியனுக்கு பக்கத்தில் பத்து டிகிரிக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னாக்கா அது அஸ்தமனம் ஆகிடும், அதனால் எந்த பயனும் இல்லை. ஆக சூரியனுக்கு முன்னும் பின்னும், அல்லது சூரியன் வந்து இதில் இருக்காருன்னு வச்சுப்போம், கும்பத்தில் சூரியன் இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போது இதில் வந்து கும்பத்துக்கு மேலே இருக்கிறது மீனம், கும்பத்துக்கு கீழே இருக்கிறது வந்து ம மகர ராசி. இப்போ மகர ராசியில் ஒரு சுபகிரகம் இருக்கணும். அதே மாதிரி கும்பராசிலையும் ஒரு சுபகிரகம். அதான் மகர ராசி சனியினுடைய வீடு, அவருக்கு வீடு தந்தவர் வேற, அந்த இதுலேயும் விசேஷம் இருக்குது, அதையும் பார்க்கணும். ஆக இந்த மாதிரியான ரொம்ப சிம்பிளாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வச்சு பார்த்துடலாம். ஆக சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுபகிரகம் இருந்தால் அவருக்கு உபயசாரி யோகம். ஆக உபயசாரி யோகம் இருக்கிறவங்க ரொம்ப அற்புதமான ஒரே வரப்பிரசாதம், திருமண உற்சவம் பண்ணுங்க, திருமணம் கைகூடி வரும். இல்லை ஒரு நாலஞ்சு பேர் கல்யாணத்துக்கு போங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், யாருடைய திருமணமாக இருக்கட்டும், அவர்களுக்கு திருமணங்களுக்கு போகணும். அந்த திருமணங்கள்லாம் அட சரீர ஒத்தாசைகள் பண்ணணும், அதான் சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கு போய் அங்கே திருப்பணிகள் இல்லை கோவில்களில் அந்த மாதிரி சேவா, அந்த சேவாகள்லாம் செய்யணும். அப்படி செய்யும்போது ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுடைய கர்மாப்படி அமைஞ்சிடும். சிலருக்கு அந்த கோயிலில் போய் புரட்டாசி மாதமாக உடனே பதினஞ்சு நாள் அங்கே போயிடுவாங்க. திருப்பதியில் போய் எல்லா சேவைகள்லையும் பொது சேவைகளில் அவங்க இணைச்சிப்பாங்க. அதே மாதிரி பாபா கோயிலுக்கு போனாங்கன்னா அங்கெல்லாம் சேவைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி அது அது அவங்களுக்கே அமைஞ்சிடும். அந்த கர்மாப்படி அவங்களுக்கு அமைஞ்சு அதை செய்து அவர்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக ரொம்ப சிம்பிளானது தான், அருமையான ஒரு யோகம் உபயசாரி யோகம். இந்த யோகத்தை பயன்படுத்திக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்க மற்றவர்களுக்கு உபயோகமாக இருங்கள். அதாவது உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மற்றவர்களுக்கு தர வேண்டும். உங்களுக்கு திருமணம் வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு திருமணத்துக்கான உதவிகளை செய்து அந்த சரீர ஒத்தாசைகள் செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் வேணும், உடனடியாக ஆக வேண்டும் என்றால் திருமண உற்சவம் உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பெருமா கோயில் பக்கத்தில் இருக்க யாராவது கேளுங்கோ, எப்போ திருமண உற்சவம் படணும். எல்லாரும் திருமண உற்சவத்துக்காக பணம் கொடுப்போம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச பணம் கொடுத்து நல்லா ஞாபகம் வச்சுக்க, திருமண உற்சவத்தில் கோத்திரம், பையனுடைய பெயர், நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி சங்கல்பம் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடிய திருமண உற்சவங்கள் சிறப்பான திருமண உற்சவங்கள். அப்படி திருமண உற்சவம் செய்த உடனேயே அந்த திருமண உற்சவம் நடக்கும்போதே நிறைய பேருக்கு இந்த மாதிரியான நடந்திருக்கு. அது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இன்னும் மகா பெரியவாளுடைய விசேஷங்கள்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா அங்கேயும் இந்த மாதிரி கேட்டுவோம். அவர் சொன்ன திருமணம் போய் போ போயிட்டு கல்யாணம் ஆகலையா, போ திருப்பதிக்கு போய் கல்யாண உற்சவம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னால் அங்கேயே வந்து ஃபிக்ஸ் ஆனதா எத்தனையோ அவருடைய சரித்திரத்திலே சொல்லியிருக்காங்க. ஆக இந்த மாதிரியான பல விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக நடக்கும். இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். நம்ம குரூப்பில் வந்திருக்கவங்க ஜாதக அனலைசிஸ் வந்தவங்களுக்கும் இதை எடுத்து கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? ஆக உபயச்சாரி யோகம். உபயச்சாரி யோகம்னா சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் வரும்போது அது உபயச்சாரி யோகம். ஒருவேளை அசுப கிரகம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா மனசில் அது அசுப யோகமும் கூட சேர்ந்துருக்கும். அசுப யோகம் கூட சேர்ந்ததுன்னா ஏதோ ஒரு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு வேதனை, கவலை இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அசுப யோகத்துக்கு என்ன செய்ய வேண்டும் அதை நான் அடுத்த இதில் சொல்கிறேன். இப்போது உபயச்சாரி யோகம், இந்த யோகம் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு உபயோகமாக தானே அமைஞ்சிடுவாங்க. அப்படி தான் இருப்பாங்க அவங்க. விழுந்து விழுந்து வேலை செஞ்சாலும் இவர்களுக்கு ஒன்றும் உபயோகமாக இருக்காது. மற்றவர்களுக்கு உபயோகம் செய்வதிலேயே அவர்கள் காலம் தள்ளிவிடும். ஆக இவங்களை கட் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரே சக்தி மனைவியாக வரவர்களுக்கு. அவள் தான் நல்ல ஒரு ஒரிஜினல் பார்ட்னர். அதே மாதிரி அப்பா அம்மா இவங்களுக்கு மட்டும்தான் இந்த சக்தி உண்டு. இந்த பையனை ஒரு நிலைப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி பொண்ணுக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னா உபயச்சார யோகம் இருந்தாலும் கல்யாணம் தள்ளி போகும். ஆக உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் கடையில் போனீங்கன்னா போனி ஆகும். அந்த கடை கடை ஓஹோன்னு வியாபாரம் ஆச்சுன்னா அவங்ககிட்ட சொல்லணும், நான் எப்பா உனக்கு என் கையால் நான் போனி பண்ணால் உன் கடை நல்லா வியாபாரம் ஆகிறதுல என்ன கொஞ்சம் கவனிச்சுக்கோ, எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கணும். ஆக இதுதான் உபயச்சார யோகத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு முறை, வழி. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த ஒரு யோகம், அதை யோகங்கள் வரமா சாபமா, அதை வரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யுக்திகளை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக எல்லாருக்கும் இது ரொம்ப அற்புதமாக பலன் தரும். ஆக இதை பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்திக்க தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள். அதை அதை அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் அதை நல்லா அற்புதமாக ரசிக்க முடியும். ஆக வாங்க, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த மாதிரி ஒரு யோகம் இருந்தால், இல்லை உங்களுக்கே இருந்தாலும் உங்களுக்கு தேவையானது நீங்கள் இப்படி தான் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.